சுஜாதா அவர்கள் எழுதிய பிரிவோம் சந்திப்போம் நாவலின் இரண்டாம் பகுதி. இதோ கதாநாயகன் காதலில் விழுந்து விட்டார். இனி நடக்கப் போகும் சம்பவங்கள் அழகாகத்தான் இருக்கப் போகிறது. பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். மதுமிதாவை பார்த்து விட்டு வந்த ரகுபதிக்கு நிலை கொள்ளவில்லை. எனக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. திடீரென்று எல்லா பொருளுமே அழகாக பளிச்சென்று தோன்றுகிறது. ரேடியோவில் அபத்தமான பாட்டுகளையெல்லாம் கேட்டால் கண்ணீர் வருகிறது, தொண்டை அடைக்கிறது, காலம் பறக்கிறது. எப்போதும் ஒருவித ஜுரம் போல உணர்கிறேன். எனக்கு என்ன ஆயிற்று? இதுதான் காதலா? டைரியை பாதியில் நிறுத்திவிட்டு பேனாவை மூடிவிட்டு எழுந்து சிரத்தையாக உடை அணிந்து கொண்டான். தலை வாரிக்கொள்ளும்போது அத்தனை கவனம். மீசையை திருத்துவதில் புதிய சுவாரஸ்யம். ரகுபதி காதல் வசப்பட்டிருந்தான். தலையனுக்கு அடியில் ஒளித்து வைத்தான். முதல் முதல் அவங்க வீட்டுக்கு போகலாம். அங்கே போக ஒரு காரணம் வேண்டும். அந்த டெலிமெண்ட்ரி சாதனத்தை பார்க்கும்படி அவர் வர சொல்லியிருக்கிறார். இதுதான் சாக்கு என்று அங்கே மதுமிதாவை பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்கலாம். எல்லாரையும் கவர வேண்டும். மதுமிதாவின் அப்பா, அம்மா, ஏன் அந்த துடுக்கு தம்பி பையன் சுதாகரை கூட. வீட்டுக்கு சென்று கூப்பிட்டான். சார். வீடு அமைதியாக இருந்தது. இந்த வீடு பாக்கியம் பண்ணியது. இதனுள் மதுமிதா வசிக்கிறாள். இதோ வந்து கதவை திறக்கப் போகிறாள். என்ன தம்பி என்றான் பியூன். வந்து சார் இல்லையா? அவரை ஆஃபீஸில் வச்சு பார்க்கலாங்க, அப்போவே போயிட்டாங்க. அம்மா இல்லையா? எல்லாரும் அருவியில் குளிக்க போயிருக்காங்க. அகஸ்தியர் ஃபால்ஸா? இல்லை, பொம்பளையாளுங்க குளிக்கிற பக்கம். ஏமாற்றத்துடன் திரும்பினான். ப்ராஜெக்ட் ஆஃபீஸை நோக்கி நடந்தான். ஆஃபீஸ் அறை வாசலில் காத்திருந்தான். உள்ளே சீட்டு அனுப்பினான். வர சொல்கிறாக. வாப்பா, ரகுபதி தானே உன் பேர்? என்ன விஷயம்? ஏதோ டெலிமெண்ட்ரி எக்யூப்மெண்ட் சரியாக வேலை செய்யலைன்னு நேற்று சொன்னீங்களே, அதை பார்க்கலாம்னுட்டு. அட, ஞாபகம் வச்சிருக்கியே, குட். மணிப்பத்தானை அழுத்தி வந்த சேவகனிடம், இவரை MRT ரூமுக்கு கூட்டிகிட்டு போயா, நான் டெலிஃபோனில் சாமிநாதன் கிட்ட பேசிக்கிறேன். கொஞ்சம் இரு, காஃபி ஏதாவது சாப்பிட்றியா? கொண்டு வர சொல்லட்டுமா? இல்லை சார், எக்யூப்மெண்ட்டை பார்த்துட்டு அதை ரிப்பேர் பண்ணிட்டேன்னா வந்து காஃபி கேட்டு வாங்கிக்கிறேன் சார், சிரித்து கொண்டு சொல்லிவிட்டு போனான். வாங்க, இப்போ தான் PO phone பண்ணார். நீங்கள் கம்பெனி இன்ஜினியரா? இல்லைங்க, சும்மா BE pass பண்ணிட்டு இருக்கேன். கோவிந்தராஜன் சாரோட சன்னு நான். ஓ, நீ தானாப்பா? இதை பாரு எக்யூப்மெண்ட்டு, எனக்கு புத்தகத்தில் போட்டிருக்கிறது ஒரு இழவுமே புரியல.
ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாதனம் அது. மேனுவல் நல்லவேளை ஆங்கிலத்தில் இருந்தது. செட்டிங் எல்லாவற்றையும் பொறுமையாக புத்தகத்தில் கொடுத்திருப்பது போல செய்து பார்த்தான். சுவிட்சை போட்டு பார்த்தான். புத்தகத்தில் இன்னென்ன விளக்குகள் எரிய வேண்டும் என்று போட்டிருந்தது. ஒன்றுமே எரியவில்லை. சுற்றிலும் பார்த்து, அன்புள்ள மிஷினே, தயவு செய்து சரியாய் போய்விடு. சரியாகிவிட்டால் என்னை மதுமிதாவின் அப்பா சிலாகித்து இவனை கூட நம்ம மதுமிதாவுக்கு பார்க்கலாம் போல இருக்கிறதே என்பார். அந்த புத்தகம் திறக்கப்படாமல் பிளாஸ்டிக் உரையில் புதிதாக இருந்தது. லைட்டுகள் ஏதும் வரவில்லை என்றால் முதலில் ஃபியூஸ் எல்லாம் ஒழுங்காக இருக்கின்றனவா என்று பார்க்க சொல்லியிருந்தது. ஃபியூஸ் பேனலை தேடினான், திறந்தான். ஒரு ஃபியூஸ் சரியாக உட்காராமல் தொள தொளவென்று இருந்தது. அதை சரியாக திருகி போட்டான். மறுபடி சுவிட்சை போட்டு பார்த்தான். பளிச்சென்று எல்லா விளக்குகளும் எரிந்தன. சற்று நேரம் கழித்து ரெடி என்று ஒரு விளக்கு எரிந்தது. ரகுபதிக்கு நம்பவே முடியவில்லை. அதிர்ஷ்டம் என்று சொல்லுகிறார்களே, அது இதுதான். கொஞ்ச நேரம் புத்தகத்தில் கொடுத்திருந்த செல்ஃப் செக் எல்லாம் பண்ணி பார்த்தான். ஒழுங்காக வந்தது. Sir, mister Saminathan sir. என்னப்பா அட்ட எல்லா விளக்கும் பளிச்சுன்னு எரியுது, என்னப்பா செஞ்ச? இல்லை சார், சர்க்கியூட்டை பார்த்தேன், கொஞ்சம் சிக்கலான ஃபால்ட்டு தான். உங்கள் பிஓவுக்கு ஃபோன் பண்ணணுமே. சார், நான் ரகுபதி பேசுகிறேன். Your equipment is okay. என்னது அதுக்குள்ளையா? இதுக்குன்னு ஒரு கம்பெனி என்ஜினியரை தினத்துக்கு 300 ரூபாய் கொடுத்து வரவழைக்கிறதா இருந்தேன். எப்படிப்பா சரி பண்ண? சார், நீங்கள் எனக்கு ஒரு காஃபி மட்டும் வாங்கித்தாங்க. காஃபி என்ன, விருந்தே வைக்கிறேன். பிரில்லியன்ட். நான் இப்போ அப்பர் டேம் போயிட்டுருக்கேன். ராத்திரி எங்கள் வீட்டுக்கு வா சாப்பிட. என்ன? Thank you sir. வா, எல்லாரும் ஏதாவது கேம்ஸ் ஆடலாம். வீட்டுக்கு நடக்கும்போது முதலில் அப்பாவை கவர்ந்தாகிவிட்டது என்ற சந்தோஷத்துடன் மனதுக்குள் பாடிக்கொண்டே சென்றான். வீட்டுக்குள் நுழைந்த போது அப்பா டைரியை படித்து கொண்டிருந்தார். ரகுபதியை பார்த்ததும் அப்பா உடனே டைரி படிப்பதை நிறுத்தவில்லை. புன்னகை மாறாமல் தொடர்ந்து படித்து கொண்டிருந்தார். அப்பா, இதெல்லாம் மற்ற பேர் படிக்கிறதுக்கு இல்லை. அவர் அவனை நேராக பார்த்து சிரித்து, so you are in love? நான் கூட உன் வயசில் இப்படித்தான் விவஸ்தையே இல்லாமல் வாரம் வாரம் காதல் பண்ணிட்டு இருப்பேன். ஸ்வர்க்கசீமா படம் பார்த்ததும் பானுமதியை, அப்புறம் காலேஜ் விழாவுக்கு தலைமை தாங்க வந்திருந்த அதிகாரி கூட அவர் பொண்ணு ஒன்று வந்திருந்தா. இந்த மாதிரி அழகை நான் என் லைஃப்லேயே பார்த்தது கிடையாது. அதுக்கு அப்புறம் அப்பா, நீங்கள் சொல்கிற இன்ஃபேச்சுவேஷனுக்கு நான் டைரியில் எழுதியிருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு சொன்னால் புரியாது.
சொல்லி தான் பாரேன். அதெல்லாம் முடியாதுப்பா. இந்த பாரு, டைரியில் எழுதுறதுக்கு எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஒருத்தருக்கும் தொந்தரவு இல்லாத பழக்கம்தான். ஆனால் காதல் கீதல்னு உன் போல இளைஞர்கள் நம்புறதை பற்றி எனக்கு அபிப்பிராய பேதம் இருக்குது. காதல் இல்லைன்னு நான் சொல்ல வரல, அது இருக்கிறது என்னவோ நிஜம்தான். என்னை பொறுத்த வரையிலும் காதலை நீ சரியாக அடையாளம் கண்டு கொள்ள தெரிஞ்சுக்கணும். காதலை கடவுள் எதுக்கு வச்சிருக்காரு அதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ரகுபதிக்கு அப்பா இந்த மாதிரி ஒரு மென்மையான உணர்ச்சியை கொச்சைப்படுத்துவது பிடிக்கவில்லை. பேச்சை மாற்ற எண்ணி, அப்பா உங்கள் ஆஃபீஸில் இருந்த டெலிமெண்ட்ரி எக்யூப்மெண்ட்டை ரிப்பேர் பண்ணிட்டேன் என்றான். அவர் காதலை விடுவதாக இல்லை. சாரி, நான் உன் மனசை புண்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். அது இல்லை என்னோட குறிக்கோள். காதல்ங்கிறதால நம்ம தேசத்தில் எத்தனை பண விரயம் கால விரயம் ஆறுதுன்னு யோசிச்சுப்பாரு. எத்தனை சினிமா, எத்தனை கவிதை, எத்தனை பெருமூச்சு, ஒன்றுக்கும் உதவாத எத்தனை நேரம், எத்தனை மூலைகளில் காத்திருத்தல்கள். சரிப்பா, புரியுதுப்பா. ஆல்ரைட், உனக்கு இந்த டாபிக் பிடிக்கலன்னு தெரியுது. இதை நடைமுறையில் சிந்திச்சு பார்க்கலாம். அந்த பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்கா? அதெல்லாம் தெரியாதுப்பா. மொத்தமே ஒரு 10 வார்த்தை தான் பேசியிருப்பேன். முதல்ல வேலை கிடைக்கிறத பாரு. வேலை கிடைச்சிருச்சுன்னா தானாகவே அந்தஸ்து வந்துடும். காதல் மன்னிக்கப்படும். கோபிநாத் என்ன ஜாதின்னு விசாரிக்கணும் முதல்ல. அதெல்லாம் இப்போ யாருப்பா பார்க்குறா? உனக்கு தெரியாது. வெளிப்படையாக கோபிநாத்தே சொல்லுவார், ஜாதியாவது ஒன்றாவதுன்னு. ஆனால் தனக்குன்னு வர்றப்போ கதை மாறிடும். அப்பா புறக்கடை பக்கம் போனார். ரகுபதியால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. சரியான அப்பாப்பா நீங்கள். படிக்கிற புஸ்தகமெல்லாம் தப்பான புஸ்தகங்கள். டைரியை எடுத்து தான் எழுதியிருந்ததை பார்த்தான். இப்போது அவனுக்கே அது கொஞ்சம் சில்லியாகத்தான் தெரிந்தது. பாத்ரூமிலிருந்து முதலில் பெண்ணோட அப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன். என்னை மத்தியானம் கூப்பிட்டு சாப்பிட வர சொன்னார். உங்கள் பையன் ரொம்ப புத்திசாலி, ஒரு நிமிஷத்தில் ரிப்பேர் பண்ணிட்டானேன்னாரு. வெளியே வந்தபோது ரகுபதி டென்னிஸ் ஷர்ட்டை அணிந்திருப்பதை பார்த்து, அம்மாவுக்கு டென்னிஸா, பெஸ்ட் ஆஃப் லக் என்றார். அப்பா, நான் எப்போவுமே டென்னிஸ் ஆடுவேன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? தெரியும்டா, விளையாட்டுக்கு சொன்னேன். உன்னை டின்னருக்கு கூப்பிட்டுருக்காராமே? ஆமாப்பா, இதுவரை கரெக்டாக தான் எல்லாம் நடந்துட்டுருக்கு. பொண்ணை கொடுக்க சம்மதிச்சாலும் சம்மதிச்சிடுவார். ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா போதும். ரகுபதி சாயங்கால நிழலில் வெளியே வந்து டென்னிஸ் கோட்டை அடைந்தான். மார்க்கெட் திருமதியுடன் ஆடிக்கொண்டிருக்க அவனை பார்த்ததும், இதோ தம்பி இம்புட்டு நேரம் உங்களுக்காக தான் காத்திருந்தாங்க, இப்போ இவர் கூட ஆடுங்கம்மா, எனக்கு சோலி உண்டு. என்ன சோலி? சாராயந்தானே? நேத்திக்கு ராத்திரி குடிச்சிட்டு தெருவில் என்னென்னவோ பேசிட்டு வந்தியாமே.
அது இல்லைங்கம்மா. இல்லை, நீ தான் குடிச்சா வேற மார்க்கராச்சே, கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு, வேலை போயிடும். திருமதி கோபிநாத் ரகுபதியை பார்த்து கொண்டிருக்க விளையாடலாமா என்றாள். ரகுபதி அருகில் சென்று முதலில் ராக்கெட்டை எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லித்தரேன், if you don't mind என்றான். Not at all. அம்மாவினிடம் பெண்ணின் வாசனை இருப்பதை உணர்ந்தான். மது கூட கற்றுக்கலாமே. வர சொல்லியிருக்கேன், அது ஒரு சோம்பேறி, கற்றுக்காது. வேறு ஏதாவது கேம்ஸ் ஆடுவாளா? ஒன்றுமே தெரியாது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு விட்டுருவா. சிற புத்தியே கிடையாது. எதுலையாவது சிரத்தை இருந்து தானே ஆகணும், அதை கண்டுபிடிச்சி நல்லா தூங்குவா, நல்லா கண்ணா பின்னான்னு புஸ்தகம் படிப்பா. எனக்கு கூட புஸ்தகம் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நிறைய புஸ்தகம் இருக்குது வீட்டில். சொல்லாதீங்க, அப்புறம் உங்கள் வீட்டை படையெடுத்துருவா. பரவாயில்ல, வரட்டுமே. இந்த வரா பாருங்க. அம்மா, மெட்ராஸ்லேருந்து யாரோடையோ பேசணுன்னு ட்ரங்கால் போட்டிருந்தியா? ஆமாம். அப்புறம் இங்கே வந்துட்டா எப்படி? ஓ சாரி, மறந்தே போயிட்டேன். மது, இவர் கூட பேசிட்டு இரு, நான் போய் 5 நிமிஷத்தில் வந்துடுறேன். மதுமிதா குட் ஈவினிங் என்றாள். கோர்ட்டில் இருவரும் தனியாக இருக்க ரகுபதிக்குள் தந்தி வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. கால் அடிபட்டது எப்படி இருக்கு? சரியா போச்சா? சரியா போச்சு என்கிறது காதில் விழாமல் சொன்னான். டென்னிஸ் கற்றுக்கிறியா மதுமிதா? முதல்ல நீங்கள் என் கண்ணை பார்த்து நேராக பேசுங்க என்றாள். அவளை நிமிர்ந்து நேராக பார்த்தான். அந்த கண்கள் அவன் மேல் குறு குறுத்தன. அவனால் நேர் பார்வையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பயமாக இருந்தது. எனக்கு டென்னிஸ் கற்றுக் கொடுக்க உங்களுக்கு பொறுமை இருக்குமா? எனக்கு அதை விட வேற வேலை என்ன? இந்த ஷர்ட் எனக்கு நல்லா இருக்கா சார்? தன் சட்டையை இருக்க பிடித்து கொண்டு ட்ரில் போல நின்று காட்டினாள். என்ன சார்னு கூப்பிடாத மது, பேர் சொல்லி கூப்பிடு. ஓ சரி என்று குதித்து கொண்டு ஓடினாள். தட்டிக்கு பின்னால் மறைந்தவள் சற்று நேரத்தில் மறுபடி தோன்றி ரகு என்று கூப்பிட்டாள். என்ன? சும்மா கூப்பிட்டு பார்த்தேன். என் வீட்டுக்கு வரியா என்று கேட்டது காற்றில் போய்விட்டது. குறுக்கு பாதையில் வீட்டை நோக்கி மலை ஏறிவிட்டாள். ரகுபதி ஒரு இன்ச் உயரத்தில் மிதந்து சென்று வீட்டுக்கு வந்தான். அப்பா இன்னும் வரல? அந்த பெண் கேரியரில் சாப்பாடு கொண்டு வந்து வைத்தாள். இடுப்பில் குழந்தை அவளுடன் ஒட்டி கொண்டு இருந்தது. உன் பேர் என்ன? ஜெயந்தி மாமா. ஏய், என்ன மாமான்னு கூப்பிடாதே. பின்னே பேர் சொல்லியா கூப்பிடுவா? எப்படியோ மாமான்னு கூப்பிடாதே, அண்ணாச்சின்னு கூப்பிடவா? பரவாயில்லையா? அந்த பெண் தரையில் உட்கார்ந்து கொண்டு தன் குழந்தையின் சின்ன விரல்களை ஆராய்ந்தாள். அவள் கழுத்தில் மஞ்சள் கயிறு மட்டும் தெரிந்தது. 3 இடங்களில் தழும்புகள் தெரிந்தது.
உப்பு இன்னைக்கு கம்மியாக போட்டிருக்கேன், அப்பா வந்தால் சொல்லுங்க. அப்பா எப்போ வருவார்? செகண்ட் ஷிஃப்ட்டு, ராத்திரி தான் வருவார். தனியாக போக பயமாக இருக்குது. இந்த மார்க்கர் குடிச்சிட்டு எய்தாப்புலே வந்தால் மேலே கையை போடுறான். அப்பா இருந்தால் வீடு வர கொண்டு போய் விடுவார். சரி, சாப்பிட்டுட்டு நான் கொண்டு வந்து விடுறேன். அப்பா மாதிரி நல்லவர் கிடையாது. இவனுக்கு சட்டை தைச்சி கொடுத்தார். பழைய பெட்ஷீட் ஏதாவது இருக்கான்னா ராத்திரி குழந்தை தரையில படுத்துக்கிறது. அப்பா வரட்டும், பார்த்து கொடுக்க சொல்கிறேன். இந்த குட்டி ரேடியோ உங்களுடையதா? ஆமாம். அப்போ உங்கள் ஆற்றுல 2 இருக்கு போல இருக்கு. அண்ணா, இது ரொம்ப விலை சொல்லுவாளா? நீ ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் வீட்டுக்கு போயிருக்கியா? ஓ, கை காரியத்துக்கு போயிருக்கேன். இன்னைக்கு கூட போயிருந்தேனே. உங்களை பற்றி தான் 2 பேரும் பேசிகிட்டு இருந்தா. யாரு? அந்த மாமாவும் மாமியும் தான். வாத்துல ஒரு பொண்ணு இருக்கு, பேரு வாயில நுழையில. அதுக்கு உங்களை பார்க்குறான்னு நினைக்கிறேன். ஏய், உளராதே பொய். இல்லை அண்ணா, நிஜமா. இதோ இவன் சத்தியமா. என்ன என்ன பேசிக்கிட்டாங்க? நம்ம பொண்ணுக்கு இந்த பையன் பொருத்தமாக இருப்பான் போல இருக்கே அப்படின்னு நான் முற்றத்தில் அப்பளம் இட்டுண்டே கேட்டுட்டு இருந்தேன். பெரியவர் சொல்கிறார், அது குழந்த, கல்யாணம் எதுக்கு இப்போ அப்படின்னு. மாமின்னா அதுக்கு படிப்பு சரியாக வரல, நல்ல இடமா வந்ததுன்னா கல்யாணத்தை பண்ணி போடலாம் அப்படின்னு சொன்னான். வாஸ்தவம் தானே? என்னை பற்றி என்ன சொன்னான்? ஓ, உங்களை பற்றியா? நல்ல பையன், அழகா பாந்தமாக இருக்கான், நல்ல குடும்பம், ஒரு வேலை கிடைச்சிடுச்சுன்னா இவனை விடவா நல்ல இடம் நமக்கு கிடைக்க போகிறதுன்னா. ரகுபதி உள்ளே சென்று பெட்டியை அவசரமாக திறந்து அதில் உள்ள பெட்ஷீட்டுகளை எல்லாம் உருவி தேர்ந்தெடுத்து இந்தா வச்சுக்கோ என்றான். அவள் கண்கள் விரிந்தன. இந்தடா அண்ணா கொடுக்குறா, வாங்கிக்கோ. குழந்தையை பெட்ஷீட் மறைத்தது. அப்புறம் குட்டி ரேடியோ பேட்டரி போட்டு கொடுக்குறேன். அவன் சாப்பிட குழந்தையை தட்டி தூங்க பண்ணிவிட்டு சாப்பிட்ட பாத்திரங்களை எடுத்து அலம்பி அடுக்கி வைத்து வராந்தாவில் முழங்கையில் கை வைத்து படுத்தாள். பெட்ஷீட்டை குழந்தைக்கு போர்த்தி மெலிதாக பாடிக்கொண்டிருந்தாள். அப்பா வந்ததும் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். என்ன ஜெயந்தி, படுத்துட்ட, வீட்டுக்கு போகலையா? உங்களுக்காக தான் காத்துட்ருக்கேன் மாமா. உங்கள் பிள்ளையோட பேசிகிட்டு இருந்தேன். குழந்தைக்கு பெட்ஷீட் கொடுத்தார். அவருக்கு உங்களை போலவே தாராள மனசு. பெட்ஷீட்டா? இதுக்கிட்டா கொடுத்த? இது வரைக்கும் இவளுக்கு 3 பெட்ஷீட் கொடுத்தாச்சு. ரகு, இவ சொல்கிறதையெல்லாம் நம்பாதே, நிஜம் போல பொய் சொல்லுவா. உங்ககிட்ட என்ன சொன்னா? ஒன்றுமில்லை மாமா. ரகுபதி சிரித்து, மதுமிதாவை எனக்கு கல்யாணம் செய்து கொடுக்கறதா அவங்க வீட்டில் பேசிக்கிட்டதா சொல்லிச்சு. ஓஹோ, உடனே பேகன் மாதிரி போர்வையை தூக்கி கொடுத்துட்டியா? அவங்க வீட்டில் இவன் நுழைஞ்சதே கிடையாது, உடம்பெல்லாம் பொய் ஏய் என்று அவள் காதை திருகினார். உன் புருஷன் அதாண்டி உன்னை விரட்டி விட்டுட்டான்.
இல்லை மாமா, அடி தாங்காம தான் வந்துட்டேன். பாருங்க மாமா, கழுத்தெல்லாம் தழும்பு. பொய்யா தான் இருக்க போகுது. உன்னை ஒரு நாள் பிடிச்சி சோப்பு போட்டு தேய்ச்சா தழும்பெல்லாம் காணாமல் போயிடும்டி. வா ரகு, இதை கொண்டு விட்டுட்டு வந்துடலாம். நீங்கள் போங்கப்பா, எனக்கு கொஞ்சம் காரியம் இருக்குது. என்ன டைரி எழுதணுமா? இன்னைக்கு என்ன எழுதணும்? இல்லை, பனியன் சாக்ஸ் எல்லாம் துவைச்சிடலான்னு இருக்கேன். அண்ணா, நான் உங்ககிட்ட சொன்னதெல்லாம் நிஜம்தான் அண்ணா. ஏய் பொய்யாமொழி, வா என்று அவளை விரட்டி கொண்டே அப்பா அழைத்து செல்ல ரகுபதி தனியாக இருக்க விரும்பினான். ரகுபதி மதுமிதா, ரகுபதி மதுமிதா என்று சுதந்திரமாக சொல்லி பார்த்து கொண்டான். மூஞ்சி இல்லாத பவர் ஸ்டேஷன் டெலிஃபோன் ஒலித்தது. ஹலோ என்றான். ரகுபதியா என்றாள். அவள்தான். என்ன மது? அம்மா உங்களை கேட்க சொன்னா நாளைக்கு பானத்தீர்த்தம் வரீங்களான்னு. யார் யார்? சுதா வரமாட்டான்னு தகராறு பண்ணிட்டு இருக்கான். நீங்கள் என் கூட தனியாக வருவீங்களா? ஓ சரி, அருவியில் குளிக்கலாம் என்ன? ஆ சரி. உங்ககிட்ட சரிங்கிறத தவிர வேற வார்த்தையே கிடையாதா? வேற என்ன சொல்லணும்? I like மதுன்னு. அப்பா திரும்பி வந்து சற்று நேரம் படித்துவிட்டு விளக்கு அணைந்ததும் இருட்டில் பெரிதாக விழித்து கொண்டே இருந்தான் ரகுபதி. புரண்டு புரண்டு படுத்தான். தூக்கம் ஒரு மைல் தூரத்தில் இருந்தது. எவ்வளவு நேரம் விழித்திருந்தானோ தெரியாது. அடுத்த நாள் குட் மார்னிங். கண்களில் சூரியன் உருத்து விழித்தபோது பளிச்சென்று மதுமிதா நின்று கொண்டிருந்தாள். என்ன இது, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க? என் கூட வரதா சொல்லியிருந்தீங்களே. குட் மார்னிங் அங்கிள். இப்படி தான் தினம் தூங்குவாரா? இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம். எந்திரிங்க எந்திரிங்க. அவன் போர்வையை உதறி எறிந்து அவன் விலாவில் குத்தினாள். தலையை கலைத்து விளையாடினாள். ரகுபதிக்கு வேஷ்டி சற்று முழங்கால் விலகி இருந்ததால் வெட்கமாக இருந்தது. உடனே எழுந்து பேண்டு மாட்டிக்கொள்ள அடுத்த அறைக்கு ஓடினான். வாசலில் ஜீப் பீப் பீப் என்றது. கம்மிங் கம்மிங் என்றாள். நீங்கள் வரீங்களா அங்கிள்? எங்கம்மா? பானதீர்த்தம் போகிறோம். சரிதான், உங்கள் கூட வந்தா உங்கள் அப்பா என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவார். வீட்டில் தானே இருக்கீங்க என்று சிரித்தாள். ரொம்ப அருவ ஜோக்கெல்லாம் சொல்லுவ போல இருக்கே. அருவி ஜோக் மாமா. கண்களில் நீர் வர சிரித்தாள். ரகுபதி அவசரமாக ஷேவ் பண்ணி கொண்ட போது எட்டி பார்த்தாள். அங்கிள், இவருக்கு கல்யாணம் ஆயிடுதா? இல்லைம்மா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க யோசிச்சுட்டு இருக்கான். ஐயோ என்று கையை உதறி கொண்டாள். முகம் கழுவிக்கொண்டு வெளியே வந்தவனை ஏற இறங்க பார்த்தாள். ஷேவ் பண்ணப்புறம் சுமாராக இருக்காரு. கல்யாணம் செய்துக்கலாம் போல தான் தோணுது. உன்னை பற்றி டைரியெல்லாம் எழுதியிருக்கான். அப்படியா? எங்க காட்டுங்க பார்க்கலாம். அப்பா, ரகுபதி அதட்டினான். என்ன இது, அப்பாவை அதட்டுறீங்க? உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். வாசலில் மறுபடி ஹார்ன் ஒலிக்க, வரீங்களா? முதல்ல குளிப்போம், அப்புறம் கல்யாணம் பண்ணிப்போம் என்றாள்.
ரகுபதி கட்டுப்பட்டவன் போல அவள் பின் சென்றான். முன் சீட்டில் உட்கார்ந்தாள். இடம் இருக்கிறது, நீங்களும் உட்காரலாம். ஜி பாட்டத்துக்கு ஏற்ப மதுமிதா அவன் மேல் பட பட இரத்த உஷ்ணம் அதிகமாகி தார் ரோட்டை சபித்தான். திருப்பங்களை வாழ்த்தினான். சிகரெட்டு பிடிப்பதை நிறுத்திவிடப் போகிறேன் என்று தீர்மானித்தான். முத்தமிட்டால் ஒருவேளை வாசனை பிடிக்காமல் இருக்கலாம். ஆள்காட்டி விரலுக்கு அருகில் சின்னதாக பிளாஸ்டர் போட்டிருந்தது. கையில் என்ன? சுதா பிளேடு வச்சு கீசிவிட்டான். ரொம்ப வலிச்சிருக்குமே. இல்லை. அப்பர் டேம் நிரம்பி ததும்பி கொண்டிருந்தது. பட்டர்ஃப்ளை வால்வு வழியாக தண்ணீர் வெள்ளை மயில் தொகை போல வீசி அடித்து கொண்டிருந்தது. ஏறி உட்காந்துக்கலாம் போல இருக்குல்ல. மோட்டார் படகு மௌனத்தை அநியாயமாக சீறிக்கொண்டு செல்ல, Madhumitha, I love you. What என்றாள் மோட்டார் படகின் இரைச்சலில். அப்புறம் சொல்கிறேன். கேட்கல என்று அபிநயம் செய்தாள். ஸ்பெக்ட்ரம் பிரிந்து இலவசமாக ஒரு வானவில். மதுமிதா உற்சாகம் பொங்க அதன் அருகில் ஓடினாள். தம்பி, குளிக்க கிளிக்க வேண்டாம்னு சொல்லுங்க. ஐயா கேட்டார்னா கோபிச்சிப்பாக. அந்த அம்மா பாட்டுக்கு கண்ணுக்குட்டி மாதிரி ஓடுது. அருவி ஸ்பீடாக வரும். இந்த வேளையில் குளிக்க முடியாது. அருகால போனாலே அடிச்சு போட்டுரும். அம்மா கிட்டே போவாதீங்க, சொன்னா கேளுங்க. அவளை கட்டுப்படுத்த முடியாது. இப்போது அவள்தான் அருவி. பக்கத்தில் நின்றாள். சிதறலில் நனைந்தாள். மது, கிட்ட போகாத மது, ஃபோர்ஸ் ஜாஸ்தி, குளிக்க முடியாது. ஒரு கிளை அருவி கோபம் இல்லாமல் இருந்தது. அதன் அருகில் திருடன் போல அணுகி அப்படியே சட்டை பேண்ட்டுடன் நனைந்தாள். மோட்டார் படகு காரனும் டிரைவரும் பார்த்து கொண்டு நின்றார்கள். என்னையா வேடிக்கை பார்க்குறீங்க? அதான் சின்னம்மா இன்னும் சின்ன குழந்தை மாதிரி தான். என் மனைவியை இன்னொருவர் பார்ப்பதாவது? நீங்கள் ரெண்டு பேரும் கரையில் போயிருங்க, நான் கூட்டியாரேன். அவர்கள் இவனை சந்தேகத்துடன் பார்த்து கொண்டே புறப்பட, நீங்களும் வாங்க ரகு என்றாள். இதோ சந்தர்ப்பம். எதிரே நனைந்த மேனியுடன் தனிமையாக காட்டில் அந்த பெண் அவனை அழைக்கிறாள். அவள் அருகில் சென்று கை கோர்த்து மெய் கோர்த்து இருவரும் இயற்கையின் ஈரத்திலே ஒன்றாக கலந்து, வேண்டாம் வேண்டாம், நீ குளிச்சுட்டு வா, நான் இங்கே இருக்கேன் என்றான். அந்த மறுப்புக்காக அவன் தன்னை அன்றைய தினம் முழுவதுமே திட்டிக் கொள்ளப் போகிறான். தயக்கமில்லை, கோழைத்தனமில்லை. இது என்ன சுவாபம்? சரியாக அவனுக்கு புரியவில்லை. ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தவறவிட்டு விட்டான். பொறுத்திரு, சமயம் வரும். இவளை முழுவதாக உனக்கே உனக்கு என்று அணைத்து கொள்ளும் அந்த சந்தர்ப்பம் வராமலா போகிறது. தலையை சிலித்து கொண்டு உற்சாகமாக சிரித்து கொண்டிருப்பவளை இந்த காலையில் இங்கிருந்து பார்த்து கொண்டிருப்பதற்கு அனுமதி கிடைத்ததே, அதுவே என் அதிர்ஷ்டம், பாக்கியம். அவசரப்படக்கூடாது. மதுமிதா எனக்குத்தான். மறைவிடத்தில் சென்று மாற்று உடைகள் அணிந்து கொண்டு வந்தவள் பளிச்சென்று இருந்தாள். ஒரு பாறையை தாண்டுவதற்கு அவன் கரத்தை தொட்டபோது அவள் விரல்கள் சில்லென்று இருந்தது. மதுமிதா, கொஞ்சம் உட்காருவோமா?
இந்த பேர்லேயே ஒரு மயக்கம் இருக்குது மதுமிதா, உன்னை ஒன்று கேட்கணும், உட்காரேன். மதுமிதா எம்பி எம்பி ஒரு இலையை பறிக்க முயன்றால் அந்த இலையை பறிச்சுத்தாயேன் ரகு. எதுக்கு? சும்மா. மதுமிதா, நீ காலையில் சொன்னது நிஜமா? நிஜம். ஆனால் என்ன சொன்ன? என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு இஷ்டமா என்று கேட்க நினைத்தவன் நிஜமாகவே தீவிரமாக சொல்லியிருந்தால் உனக்கு ஞாபகம் இருக்கும் என்றான். அவள் கையை டெலஸ்கோப் பண்ணிக்கொண்டு அவனை பார்த்தாள். இந்த மரத்து மேலே ஏறுவீங்களா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. உங்களுக்கு பாட தெரியுமா? தெரியாதே. ஏதாவது பாடுங்களேன், எனக்கு பாடணும் போல இருக்கு. அட பாடிப்பாரேன். சேச்சா, அருவி நின்று போயிடும் என்று சிரித்தாள். டிரைவரும் மோட்டார் படகு காரணம் திரும்பி வர, வாங்கம்மா போகலாம். ரகு இன்னும் குளிக்கலையே, நீங்கள் குளிங்க, நான் இவங்க கூட சுற்றி பார்த்துட்டு வரேன். வேண்டாம், எனக்கு அருவியில் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. டிரைவர் அருகே பீடி நாற்றமடித்தது. திரும்பி மோட்டார் படகில் செல்லும்போது மதுமிதா அவனை அடிக்கடி தொட்டு தொட்டு பறவையை பார், தண்ணீரை பார் என்று வேடிக்கை காட்டிக்கொண்டே வந்தாள். காட்டிய காட்சிகளெல்லாம் அவன் மனதில் பதியவே இல்லை. பதிலாக தொட்ட இடமெல்லாம் தெளிவாக ஞாபகம் இருந்தது. படகை விட்டு இறங்கும்போது அது சற்று ஆடியதால் அவன் மேல் முழுமையாக சாய்ந்தாள். அவனை பற்றி கொண்டு எழுந்தாள். ஒரு கணம் அவள் முகம் அவன் முகத்துக்கு அருகில் இருந்தது. கடிகாரத்தை பார்த்து 3 மணி நேரம் சென்றுவிட்டது ஆச்சரியமாக இருந்தது. அவளுடன் பசை போட்டு ஒட்டிக்கொண்டு அவளுடனே சதா இருந்துவிட வேண்டும் என்று விரும்பினான். என்னடா காலையிலேருந்து தூர பார்வை பார்த்துட்ருக்க மதுமிதாவா? இல்லைப்பா, சாம்பாரில் உப்பில்லை, தெரியலையா? ஆ, சாம்பாரில் உப்பு இல்லையா? அப்பா அவன் சாப்பிடுவதையே பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய புன்னகை அவனுக்கு பிடிக்கவில்லை. என்னது எந்திரிச்சிட்ட? பசி இல்லைப்பா. நிஜமாவே அம்பிகாபதி மஜ்னு எல்லாரையும் சேர்த்து உருட்டி வச்சாப்புல இருக்கேடா. ஷேக்ஸ்பியர் பார்த்தான்னா கேள்வி கேட்காம உனக்கு ரோமியோ வேஷம் கொடுத்துடுவான். ரகுபதி சிரிக்கவில்லை. எங்கே போகிறடா? சும்மா போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும்பா. அப்பா மேலே கோபம் வந்தது. இவ்வளவு தீவிரமான விஷயத்தை இவ்வளவு வேடிக்கையாக பார்க்கிறார். வயசு வித்தியாசம்தான் காரணம். இவருக்கு என் மனசை தெரிந்து கொள்ள முடியாது. போஸ்ட் ஆஃபீஸுக்கு பள்ளிக்கூடத்தை கடந்து போக வேண்டியிருந்தது. நீங்கள் தான் கோவிந்தராஜ மகனுங்களா? வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். எனக்கு ஒரு பெட்டிஷன் இங்கிலீஷில் எழுதி கொடுக்கணும் டிபார்ட்மெண்ட்டுக்கு. நீங்கள் யார்? செல்லப்பா, தமிழ் வாத்தியார். இன்னி தபாலில் போய் சேரணும், தயவு பண்ணுங்க. இந்த பொட்டை காட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. சம்சாரம் மதுரையில் இருக்குது, பிள்ளைங்க கோயம்புத்தூரில் படிக்குது, நான் திருநெல்வேலி ஜில்லாவில் பாவநாசத்தில். என்ன கொடுமை பார்த்தீங்களா? அவர் என்னுடன் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நடந்தார்.
போஸ்ட் மாஸ்டர் சார், எனக்கு ஏதாவது தபால் உண்டா? பேரு ஜி ரகுபதி. இன்ஜினியரு கோவிந்தராஜன் மகன் தானே? ஆமாங்க. அவர் காலையில் வந்து சொல்லிட்டு போனாங்க, ஏதாவது வந்தால் உடனே கொடுக்கும்படிக்கு. இப்படி பேருக்கு பேர் கேட்டு குழப்பி போடுறாங்க. சாரி, அவர் வந்து கேட்டது எனக்கு தெரியாது. லெட்டர் ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. தம்பி, என்னோட பெட்டிஷன் என்றார் தமிழ். சாயங்காலம் வீட்டுக்கு வாங்க, எழுதி கொடுக்குறேன். ரகுபதி தமிழ் வாத்தியார் ரெண்டு பேருமே ஏமாற்றத்துடன் நடந்து செல்லும்போது ப்ராஜெக்ட் ஆஃபீஸ் சேவகன் வந்து, ஐயா உங்களை கூப்பிடுறாங்க என்றார். ரகுபதிக்கு சட்டென்று சந்தோஷம் ஏற்பட்டது. அதே சமயம் மறுபடி டெலிமெண்ட்ரி படுத்துவிட்டதோ என்ற கவலையும் வந்தது. ஆனால் மதுமிதாவுடன் சம்பந்தப்பட்ட எதுவுமே அவனுக்கு துடிப்புத்தான் தருகிறது. மதுமிதாவின் அப்பா கூப்பிடுகிறார் என்றால் பறக்க வேண்டும். வாப்பா, உன்னை ஜன்னல் வழியாக பார்த்தேன், எங்கே இந்த பக்கம்? Post office sir. Appointment ஆர்டருக்கு வெயிட் பண்ணுறியா? ஆமாம் சார். வேலை கிடைக்காம போயிருமா? அருவி ஸ்நானம் எப்படி இருந்தது? மதுமிதா சொன்னால் பேசவே மாட்டேங்கிறியாமே. சரி, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத. உன்னோட டேட் ஆஃப் பர்த் என்ன? ஏப்ரல் 22 சார். சாமர்த்தியமாக வருஷம் சொல்ல மாட்டேங்கிற. உனக்கு உங்கள் அப்பா ஏதாவது பொண்ணுக்குன்னு பார்த்து வச்சிருக்காரா? இல்லை சார். வாழ்க்கையில் உன் குறிக்கோள் என்ன? முதல்ல வேலை கிடைக்கிறது தான் சார் பெருசாக இருக்குது. வேலைக்கு என்ன, தன்னால் கிடைச்சிரும். கோவிந்தராஜ் சொன்னாரே, இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் எல்லாம் எழுதுறதா உத்தேசம் இருக்கா? இந்த வருஷம் எழுதி பார்க்கலான்னு இருக்கேன் சார். வேலையை பற்றி கவலைப்படாதே, கிடைச்சிரும். வாழ்க்கை ஒரு அம்பிஷன், எதிர்பார்ப்பு வேணும். உன் அம்பிஷன் என்ன? நான் சப்ஜெக்ட் எல்லாம் கேட்கல, நேராக விஷயத்துக்கே வந்துடுறேன். நீ ஏன் எங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக்கக்கூடாது? உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பொய் சொல்ல வரல. உன் வயசில் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தா நானும் உன்னை மாதிரி திணறி போயிருப்பேன். பரவாயில்ல, பேசாமல் டென்னிஸ் ஆடிட்டு அருவியில் குளிச்சுட்டு ஜாலியாரு. நடக்க வேண்டியது தன்னால் நடக்கும். பைதிவே, உன்னையும் மதுவையும் தனியாக இன்னைக்கு அனுப்பிச்சதே உன்னை ஒரு விதமான பரீட்சை பார்க்கத்தான். நீ பாஸ் பண்ணிட்ட. பரீட்சையா? ஆமாம், உன்னை பார்த்த மாத்திரத்திலே எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பிடிச்சி போயிடுச்சு. மதுமிதாவை பார்த்து பழகிருக்கல, அவளை நீ என்ன சொல்லுவ? நீங்கள் தான் அன்னைக்கு சொல்லிட்டீங்களே சார், அவள் ஒரு குழந்தைன்னு. மது எங்களுக்கு ஒரே பொண்ணு. என்ன தான் விசாரித்து குலம் கோத்திரம் எல்லாம் பார்த்து செஞ்சிட்டா கூட பிற்காலத்தில் பல பேர் சந்தோஷமாகவே இல்லை. இப்போது இதை கூட நாங்கள் வலுக்கட்டாயமாக சொல்கிற மாதிரி நினச்சிக்க கூடாது. சேச்சே, அப்படிலாம் இல்லை சார் என்றான் அவசரமாக. என் பாக்கியம், அதிர்ஷ்டம் என்று ஏதேதோ சொல்ல ஆரம்பித்து மழுப்பினான். அவனுக்கு பேசவே வரவில்லை. நான் உலர்ந்திருந்தது. வீட்டுக்கு வந்து அப்பாவிடம் சொன்னபோது, என்னடா இது, வில்லனே இல்லாத காதல் கதையாக இருக்கிறதே என்றார்.
வில்லன் யாரும் இனிமேல் வரப்போகிறார்களா என்ன? பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.